பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 19வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வேதம் குறைவற்றது. நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகிற பொழுது, ஆத்துமாவில் தேவன் பலத்தை கொடுக்கிற பொழுது, எல்லா இடத்திலும் கர்த்தர் உயர்வையும் மேன்மையும் கொடுத்து நம்மை நடத்த வல்லமை உள்ளவர். ஆத்துமா உயிரடையணும். இன்றைக்கு யாருடைய ஆத்துமா சோகத்தில், பலவீனத்தில், என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியலையே ஆண்டவரே, இது எனக்கு செய்ய முடியாது, இது என்னால முடியாது, உங்க ஆத்துமால பலவீனத்தோடு இருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. தேவனுடைய வேதத்துல நீங்க எந்த இடத்துல பலவீனப்படுறீங்களோ, எந்த இடத்துல என்னால முடியலன்னு இருக்கிறீங்களோ, உங்க ஆத்துமா எந்த இடத்துல பலவீனப்பட்டு இருக்குதோ, கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் வாசிக்க வாசிக்க, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க தேவ சமூகத்தில் ஆண்டவரே உங்க வேதத்தை தொடர்ந்து வாசிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி இன்றிலிருந்து வேதத்தை ஆசையாய் வாசிங்க. உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, கர்த்தருடைய வேதத்தை நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். இதுல பொக்கிஷம் இருக்கிறது, இதுல ரகசியம் இருக்கிறது, என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த வேதத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஆவலோடு வாஞ்சையோடு உங்க கரத்தில் இருக்கிற அந்த வேதத்தை எடுத்து நீங்க வாசிக்க ஆரம்பித்தால் அந்த வசனத்தில் இருக்கிற ஜீவன் உங்க ஆத்துமாவை உயிர்ப்பிக்கோ. யாருடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுதோ அந்த இடத்துல தேவ திட்டம் நிறைவேறும். எலியாவினுடைய ஆத்துமா சோர்ந்து போய் பலவீனப்பட்டு போதும் கர்த்தாவே என்று இருந்த நேரத்தில் அவனுடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டது. அவனுடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்ட பொழுது அவன் மேலிருந்து அழைப்பு வெளியில் வந்தது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய வேதத்தை விருப்பத்தோடு வாஞ்சையோடு, ஆண்டவரே ஒரு பொக்கிஷம் இதற்குள்ள அடங்கி இருக்குது என்று சொல்லி தாகத்தோடு வேதத்தை வாசிங்க. கொஞ்சம் சொற்ப நாட்களுக்குள்ள உங்கள் ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட்டு எந்த இடத்துல முடியலன்னு சொல்லி, எந்த இடத்துல முடியல நீங்க கைவிட்டீங்களோ, இது எனக்கு முடியல என்னால முடியல சொல்லி கைவிட்டீங்களோ, அந்த காரியத்தை எடுத்து நடத்தும்படியா தேவன் உங்களை பலப்படுத்துவார். உங்கள் ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுகிற அனுபவத்துல கடந்து போவீங்க. சங்கீதம் 19:7 சாட்சியா கர்த்தர் உங்களை வைப்பார். இதோ இந்த நாளிலிருந்து முடிவு செய்யுங்க, ஆண்டவரே உங்க வேதத்தை வாசிக்க போறேன்.
ஆவலோடு வாசிக்க போற. தேவன் எனக்கா இறங்குங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வேதத்தை கண்ணும் கருத்துமாய் தாகத்தோடு வாஞ்சையோடு வாசிக்க ஆரம்பிங்க. அதிலிருந்து உங்க ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வல்லமை புறப்பட போகிறது. உங்கள் நிலைமைகள் மாறப்போகிறது. இப்பொழுது இருக்கிறது போல அல்ல, கர்த்தருடைய அழைப்புல உங்களை மகத்துவமாய் என் ஆண்டவர் நடத்துகிற ஒரு மகிமையான காலங்களுக்குள்ளாய் நீங்க கடந்து போக போறீங்க. அற்புதமாய் தேவன் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.